வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து நம்ம வாட்ஸ்அப் குழுவிலையும் இருக்கிறாங்க. அவங்க ஒரு அளவு forty chest forty one bust அளவுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் கேட்டிருந்தாங்க. அதில் வந்து இடுப்பு வந்து முப்பத்தி மூணு. ஸோ அப்போது அப்பர் ஜஸ்ட்டுக்கும் இடுப்புக்குமான வித்தியாசம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு இன்ச்சு இருக்கும். அப்போது பேக் கட் பண்ணும்போதே அவங்களுக்கு டவுட் ஆகுது. ஸோ நெக்கு வந்து எட்டரை இன்ச்சு. ஸோ அப்போ நெக்கு வந்து மீடியமான நெக்கு, ஜஸ்ட்டு வந்து ஃபார்ட்டி பெரிய சைஸாக இருக்குதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி கட்டிங் வந்து இந்த கட்டிங்கை நம்ம வந்து பண்ணும் பொழுது இரண்டு விதமான ஃபார்முலாவை வந்து நம்ம ஒரு ப்ளவுஸுக்குள்ளே கொண்டு வந்து பண்ணணும். ஸோ ஒன் ஃபோர்த்து ப்ளவுஸில் பண்ணக்கூடிய ஃபார்முலாவும் இதில் கொண்டு வரணும். ஸோ ப்ளவுஸ் கட்டிங் வந்து centre gap blouse centre gap வரக்கூடிய ஃபார்முலாவில் கட்டிங் பண்ணணும். ஸோ அதில் ஒன் ஃபோர்த்துக்குள்ள ஃபார்முலாவையும் உள்ளே வந்து டச் பண்ணி தான் வந்து அந்த ப்ளவுஸை வந்து கட் பண்ணுவோம். அப்போ தான் அந்த தேவையான அளவுகளை சமன்படுத்தி அந்த கம்ப்ளைண்ட் வராமல், அந்த ரிங்கிள்ஸ் வராமல் நம்ம பண்ணுறதுக்கான சின்ன சின்ன நுட்பங்கள். அப்போது அந்த மூன்று நான்கு விதமான மெத்தடுகள் எல்லாத்தையுமே கட் பண்ண தெரிஞ்சால் மட்டுமே தான் அந்த அளவுகளை பயன்படுத்தி நம்ம வந்து அந்த ப்ளவுஸை வந்து நேர்த்தியாக கட் பண்ண முடியும். ஸோ அந்த ஃபார்முலாக்கள் எதுவுமே தெரியாமல் வந்து எல்லாருமே ப்ளவுஸை வந்து கட் பண்ணுறாங்க. ஒரு ப்ளவுஸ்னால் இந்த ப்ளவுஸை வந்து வெட்டுறதுக்கு வந்து இதுதான் வந்து ப்ரொடியூசர், இப்படி தான் வெட்டணும் அப்படின்னு உள்ள வழிமுறைகள் தெரிந்தால் மட்டுமே தான் வந்து எந்த விதமான அளவாக இருந்தாலும் அதை நம்ம வந்து அந்த அளவுக்கு தகுந்தாற்போல் நம்ம கட்டிங் பண்ண முடியும். ஸோ அங்கே எந்த சிரமமும் ஒன்றும் கிடையாது. தெரியாததுனால வந்து அது சிரமங்களாகுது. ஸோ ஃப்ரண்டோட உயரத்தை விட பேக்கோட உயரத்தை விட ஃப்ரண்ட்டு வந்து அரை இன்ச்சு எக்ஸஸாக வர்ற மாதிரியும் வரும். பேக்கினுடைய உயரத்துக்கே ஃப்ரண்ட்டு வர்ற மாதிரி வரும். அப்போ கிராஸ் பட்டி வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. கிராஸ் பட்டியை கட் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு வேலையெல்லாம் செய்கிறது கிடையாது. ஸோ அந்த அந்த அளவுகள் படி வந்து கரெக்டாக வச்சு கட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்துடும். இப்போ கிராஸ் பட்டிங்கிறது வந்து எல்லா ப்ளவுஸுக்கும் ஒரே மாதிரி வர்றது கிடையாது. ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் அந்த த அந்த உடலுடைய அமைப்புக்கு வந்து என்ன தேவையோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அப்போ அந்த வழிமுறைகள் தெரியாததுனால தான் பல கொஸ்டின்கள். இந்த மாதிரியான அத்தனை நுட்பங்களையுமே வந்து நம்ம இரண்டு மாத வகுப்பில் வந்து நம்ம வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். அந்த இரண்டு மாதங்களில் வந்து இந்த மாதிரியான எல்லா நுட்பங்களையுமே நம்ம சொல்லிடுவோம். ஒரு வீடியோவில் எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியாது. ஸோ அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் ஐந்தாவது பேட்சுக்கு வந்து இப்போ புக் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ இரண்டு மாத வகுப்பு வந்து நான்காவது பேட்ச் வந்து வரக்கூடிய இருபதாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கடுத்து ஐந்தாவது பேட்சுக்கு வந்து நிறைய முன்பதிவு பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ இந்த வகுப்பில் கலந்து பயன்பெற நினைப்பவர்கள் வந்து அடுத்த பேட்சுக்கு முன்பதிவு செய்து பயன்பெறுங்கள். நன்றி நட்புகளை. நம்ம சப்ஸ்கிரைபர் ப்ளஸ் நம்ம கிளாஸில் இருக்கிறவங்க ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த கட்டிங்கு. பதினஞ்சு இன்ச்சு ஹைட்டு, கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ஸ்டிச்சிங்க்கு. ஷோல்டர் வந்து பதினாறு, ரெண்டு இன்ச்சு மைனஸு, ஆறு இன்ச்சு இருக்குது, அதில் பாதி மூணு இன்ச்சு. பேக் நெக் வந்து எட்டரை இன்ச்சு ஸ்டிச்சிங் கூட்டுக்கோங்க. ஆறு இன்ச்சு ஷோல்டர் வந்து ஷோல்டர் வந்து ப ஷோல்டர் பதினாலு பதினாறு மைனஸ் ரெண்டு. இங்கேருந்து ஆறுக்கு அரை இன்ச்சு மைனஸ் அஞ்சரை. பஸ்ட்டு வந்து நாற்பத்தி ஒன்று பத்தே கால். ஆம்கோல் plus chest neck first பாயிண்டில் உள்ளது, டாட் சென்டர் பாயிண்ட் வரக்கூடிய first point. Chest forty divided by four ten plus முக்கால். இடுப்பு வந்து முப்பத்தி மூணு எட்டே கால், டாட்டுக்கு one inch plus half inch, ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. இங்கே மூணு இன்ச்சு இருக்குது, இங்கே மூணே கால் ஒன் பாயிண்ட் வச்சுக்கோங்க. இப்போ அதே இது இங்கே அந்த கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட் கிராஸ் வந்து அப்படியே கொடுத்துருங்க. அப்போது எல்லா மூன்று விதமான கட்டிங்கும் தெரிஞ்சிருந்தால் தான் இந்த சேஞ்சஸுகள்லாம் பண்ணி வந்து நம்ம ஒர்க் பண்ண முடியும். அஞ்சரை ரெண்டே முக்கால் கால் இன்ச்சு ப்ளஸ்ஸு. இப்போ ஆம்கோலினுடைய போர்ஷன் வரைஞ்சி பார்த்துக்கணும். பதினெட்டு இன்ச்சு ஆம்கோல், செஸ்ட்டு வந்து ஃபார்ட்டி, பஸ்ட்டு வந்து ஃபார்ட்டி ஒன், இப்போ ஒன்பது இன்ச்சு வேணும் நமக்கு. ஒன் பாயிண்ட் தான் வந்து எக்ஸஸாக இருக்குது. அந்த ஒன் பாயிண்ட்டுங்கிறதுனால லைட்டாக அந்த ஒன் பாயிண்ட் அப்படி பண்ணிக்கலாம். பட் இந்த கட்டிங்க்கு வந்து ஷோல்டர் கிராஸ் தேவையில்லை. பட் ஒன் பாயிண்ட் அந்த கால் இன்ச்சுக்கு உள்ளே வந்து நம்ம அப்படி கொடுத்துக்கலாம், அது ஒன்றும் இருக்காது. ஏன்னா இந்த ஆம்கோலுடைய ஹைட்டை குறைக்காமல் லைட்டாக எடுத்துக்கிட்டோம்னா இங்கே ரிங்கிள்ஸ் வர்றதை தவிர்த்துக்கலாம். ரெண்டுக்கும் சென்டர் இங்கே எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த கட்டிங்கில் வந்து இந்த சென்டரையும் எடுத்துக்கணும். பட் இந்த சென்டர் பார்த்தோம் அப்படின்னா இங்கேருந்து நாலரை இன்ச்சுக்கு அரை நூல் கம்மியாக இருக்குது. இது பேக் பார்ட்டு. ஆக்சுவலாக இந்த கட்டிங்க்கு வந்து இந்த இந்த இதுபடி தான் நம்ம கட்டிங் பண்ணணும். பட் அந்த சேஞ்சஸ்கள் என்ன இருக்குது, அப்போ இங்கே மாற்றங்கள் என்ன நிகழுது அப்படிங்கிற அந்த மாற்றங்களை கவனித்து அப்பர் செஸ்ட் அதிகமாக இருக்குது. அப்போ வந்து முண்டானுடைய இந்த டெப்த்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டெப்த்து அதிகமாக ஆகும்போது இந்த ஷோல்டர் பேக் நெக்கும் எட்டரை இன்ச்சு இருக்குது. ஸோ அப்போ அந்த ஷோல்டர் சரியான இடத்துக்கு போகணும். அப்போ இந்த விஷயங்களெல்லாம் எப்படி நம்ம கரெக்டாக கொண்டு வர்றோங்கிறத பொறுத்து தான் அந்த சேஞ்சஸ்கள் வந்து பண்ணுறதெல்லாம். அதனால தான் அப்போ தான் அந்த கரெக்டான தேவையான இடத்துல வந்து எல்லாமே கரெக்டாக கிடைக்கும். இப்போ டாட் வந்து இங்கே எடுக்கிறோம். இங்கேருந்து பஸ்ட்டு கீழே டாட்டுக்கு ஒன்று இன்ச்சு வச்சுருக்கோம். ஸோ எல்லா ப்ளவுஸும் ஒரே மாதிரி வராது, சேம் அளவாக இருக்கும். கஸ்டமருடைய தேவையை பொறுத்து வந்து சேஞ்சஸ்கள் வந்து நடக்கும். அப்போ ஒவ்வொரு ப்ளவுஸு அந்த ப்ளவுஸ் இப்படி கட் பண்ணியிருக்கீங்க, இந்த ப்ளவுஸில் வந்து அதே அளவு தான் சேம் அளவு ஆனால் மாற்றி வச்சுருக்கீங்க அப்படிலாம் கேட்குறீங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் என்ன காரணம்னா மெத்தடுகள் தெரியாதது தான் காரணம். ப்ளவுஸ் முதல்ல எத்தனை மெத்தடில் கட் பண்ணுறோங்கிறது தெரிஞ்சால் தான் அந்த விஷயங்களை எல்லாத்தையும் வந்து நம்ம கரெக்டாக வந்து அப்செட் பண்ண முடியும். இப்போ பேக்கு கட் பண்ணும்போதே எல்லாத்தையும் கவனிக்கணும். இப்போ நார்மல் நெக்கு தான், நார்மல் நெக்காக இருந்தாலும் போட்டிருக்கும்போது நீங்கள் சொல்லக்கூடிய சின்ன சின்ன மிஸ்டேக்குகள், கட்டிங் பண்ண ரவுண்டு நெக்கில் வந்து இல்லை, போட்ட உடனே வந்து பொசிஷன் மாறுது, ஷோல்ட்ரு இறங்குது, சைடில் ரிங்கிள்ஸ் வருது, இப்படி பல விஷயங்கள் வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா? அது எல்லாத்துக்கும் வந்து எல்லா ப்ளவுஸையும் ஒரே மாதிரி வந்து கட் பண்ணுறது தான் காரணம். என்ன தேவையோ இதே அளவுக்கு வேறு ஒரு கஸ்டமர் வராங்கன்னா அவங்களுடைய தேவை வேறு மாதிரி இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து கட்டிங் வந்து சேஞ்ச் போடும். அளவு வந்து சேம் அளவாக தான் இருக்கும். ஆம்கோலினுடைய அளவு மாறுபடலாம், நெக்கினுடைய அளவு மாறுபடலாம். அப்போ அந்த மாற்றங்கள் வரும்போது வந்து நம்ம அந்த மாற்றத்துக்காக என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத தான் கவனிக்கணும். எல்லாத்தையும் ஒரே மாதிரி வந்து கட் பண்ணக்கூடாது.
இப்போ பேக் கட் பண்ணிட்டோம். அடுத்து ஃப்ரண்ட்டு பட்டிக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதே ப்ளவுஸ் வந்து பேக் நெக் வந்து ஒன்பதரை இன்ச்சு, ஒம்பது இன்ச்சு, பத்து இன்ச்சுக்கு மேலே போச்சுன்னா அப்போ கட்டிங் சிஸ்டத்தை வந்து மாற்றணும். அப்போ இதே மாதிரி கட் பண்ணக்கூடாது. ஸோ அப்போ கஸ்டமருடைய தேவை என்னங்கிறத பார்த்து தான் வந்து ஒரு ப்ளவுஸை எப்படி கட் பண்ணணும்னு முடிவு பண்ணணும். இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. இந்த சென்டரையும் எடுத்துக்கணும் கரெக்டாக. இதை பேக் எடுத்துடணும். இது வந்து பேக்கினுடைய ஆம்கோல் கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. இப்போ இங்கேருந்து மூணு இன்ச்சு இருக்குது. அந்த மூணு இன்ச்சு நம்ம இங்கே எடுத்த இடத்துல இருந்து மூணு இன்ச்சு எடுத்துக்கணும். இப்போ பேக்கில் வந்து மூணு இன்ச்சு கரெக்டாக வந்து இங்கே மூணு இன்ச்சு இருந்திருக்கு. ஸோ இங்கே கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட் தள்ளி வச்சுருக்கோம். அதே மூணு இன்ச்சு இங்கே இருக்க மாதிரி மார்க் எடுத்துடணும். இப்போது நெக்கு ஆறரை இன்ச்சு மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டு ஆறரை மேலே ஸ்டிச்சிங் பண்ணுற அளவுக்கு எடுத்துகிட்டு நெக் மார்க்கு. ஸோ இங்கே வெளியில் வந்து நம்ம இங்கே தள்ளி இருக்கிற அந்த அளவை மட்டும் கணக்கு பண்ணி இந்த கிராஸ் கொடுத்துக்கணும். அப்போ ப்ளவுஸ் போடும்போது வந்து நெக்கு வந்து கரெக்டாக வந்து நம்ம என்ன ரவுண்டு வெட்டுறோமோ அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக ப்ளவுஸ் போடும்போது இருக்கும். கட்டிங் பண்ணும்போது ரவுண்டாக வெட்டிட்டு போடும்போது வி மாதிரி ஆகிற கம்ப்ளைண்ட்லாம் வராது. ஸோ இப்போது நாற்பத்தி ஒன்று பஸ்ட்டு பத்தே கால் டிவைடட் பை த்ரீ பதிமூணே முக்கால் ஒன் பாயிண்ட்டு கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ இந்த சென்ட்ரு வந்து இந்த மூணு ரெண்டுக்கும் இந்த மூணுல சென்ட்ரு பாதி ஒன்றரை. ஸோ இப்போ இங்கேருந்து அந்த சென்ட்ரு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். நாலே காலுக்கு அரை பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது. நாலே காலுக்கு அரை பாயிண்ட்டு கம்மியாக அந்த சென்ட்ரு கரெக்டாக எடுத்துக்கணும்.
ஸோ இப்போ டாட் சென்டர் பாயிண்ட் வந்து டிவைடட் பை டென், நாலு இன்ச்சு ஒன் பாயிண்ட் வேணும். அந்த நாலு இன்ச்சு ஒன் பாயிண்ட் இங்கே கரெக்டாக இருக்குது. ஸோ அதை அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ டாட் சென்டர் பாயிண்ட்டுங்கிறது கரெக்டாக இருக்குதுன்னு தீர்மானிச்சுக்கணும். இப்போது பஸ்டினுடைய அளவு பேக்கில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே பேக்கில் நமக்கு நாற்பத்தி ஒன்று, பத்தே கால் கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போது இங்கே பத்தே கால் ப்ளஸ்ஸு முக்கால் இன்ச்சு மட்டும் வைக்கணும். இப்போ இடுப்பு வந்து முப்பத்தி மூணு, எட்டே கால் ப்ளஸ்ஸு அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ இங்கே டாட்டோட அளவு மூன்றரை இன்ச்சு, அதை ஒன்றே முக்கால் இந்த பக்கம், ஒன்றே முக்கால் இந்த பக்கம், மூன்றரை இங்கே. அண்டர் பஸ்னுடைய அளவு இங்கேருந்து நாலு ரெண்டு, அண்டர் பஸ்னுடைய அளவு இங்கே எடுத்துக்கணும் இந்த இடத்துல. இப்போது இந்த டாட் பாயிண்டினுடைய மார்க் இது, அண்டர் பஸ்னுடைய இடம் இது. இப்போ மேலே இருந்து இங்கே பதினாலரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. அந்த பதினாலரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு இங்கே அப்படியே இருக்கணும். ஸோ இப்போ அண்டர் பஸ்ஸில் இருந்து இந்த லைன் இங்கேருந்து எடுத்துக்கணும். இப்போது இடுப்பு வந்து முப்பத்தி மூணு, எட்டே கால் ப்ளஸ் முக்கால் ஒன்பது, ஒம்பதுக்கு ஒன்பதே கால் வரைக்கும் நமக்கு இருக்கலாம். ஒன்பது இருந்தாலும் சரி, ஒன்பதே கால் இருந்தாலும் சரி, அது இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். இப்போது இங்கேருந்து ஏழே கால் அரை பாயிண்ட் இருக்குது. அதுலேருந்து இங்கேருந்து அந்த ஒன்பதே கால், எட்டே கால் ப்ளஸ் முக்கால் ஒன்பது, அந்த ஒன்பது போக மீதி இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். ஸோ இங்கே மூணு இன்ச்சு இருக்குது. ஸோ அப்போ நம்ம இங்கே தேவையான அளவு நமக்கு கரெக்டாக வந்துருச்சு. ஸோ அப்போ இந்த டாட் பாயிண்ட் வந்து நம்ம எடுத்த இடத்துல கரெக்டாக பண்ணிக்கலாம். நம்ம இந்த அளவு வந்து இங்கேருந்து மூணு இன்ச்சு இருக்குது, இதையும் செக் பண்ணிக்கணும். அப்போது இந்த அண்டர் போஸ்டினுடைய அளவும் சரியாக வரணும் அப்படிங்கும்போது இங்கே வந்து நம்ம ஆஃப் இன்ச்சு வந்து பேக்கில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் இங்கே ஜாஸ்தி ஆகும். ஸோ அதனால் வந்து நம்ம அந்த மூன்றரை இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிடலாம். இந்த கட்டிங் சேஞ்ச் ஆகும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்கணும். நாலு, அதே நாலு இன்ச்சு இங்கேயும் எடுத்துக்கணும்.
இப்போ இங்கேருந்து இந்த ஷேப்பு வந்து அந்த ப்ளவுஸினுடைய தேவையை பொறுத்து இந்த இடம் வந்து மாறும். ஸோ இப்போது இங்கேருந்து இந்த ஷேப் எடுத்துக்கணும். இப்போ கரெக்டாக இந்த ஷேப் வச்சிங்கன்னா இதில் கரெக்டாக வரும். இப்போ நமக்கு இந்த பொசிஷன் வந்து கரெக்டாக இங்கே வந்துருச்சு. இந்த இடத்துல இந்த ஷேப்பு வந்து நம்ம ரவுண்ட் லைட் ரவுண்டாக கொடுத்துக்கிட்டோன்னா அந்த ஷேப்பு வந்து பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். இந்த கட்டிங் எடுக்கும்போது இதில் அப்படி ரைட்டாக இந்த ரவுண்ட் ஷேப் வந்து இப்படி கொடுத்துக்கணும். இப்போ பட்டியினுடைய டாட்டு இங்கேருந்து ஆறே கால் மூணு இன்ச்சு ஒன் பாயிண்ட் இங்கே சென்டர் எடுத்துக்கோங்க. டாட்டு இங்கே போட்டுக்கோங்க. இப்போ இங்கேருந்து இந்த டாட் வந்து இந்த டாட் பாயிண்ட்லேருந்து இந்த பொசிஷன் அப்படி கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு தள்ளி மேலே ஏற்றிக்கோங்க. ஒன்றரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் கூட்டி கூட வச்சுக்கலாம் பெரிய ப்ளவுஸாக இருக்கும்போது. இப்போ இங்கேருந்து இந்த டாட்டை ரெண்டு பக்கமும் ஆஃப் இன்ச்சு டாட் பிடிக்கணும். அந்த டாட்னுடைய லென்த் இங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இப்போ இந்த ஆம்கோலினுடைய ஹைட்டு வந்து இந்த மார்க்கை இந்த இடத்துல இருந்து இந்த ஆம்கோலுடைய ஷேப்பு வந்து வரையணும். வரையும் பொழுது ஃப்ரண்ட்டு வந்து இங்கே வந்துடும். இந்த பாயிண்ட் எடுத்துக்கணும். கவர் தட்டு இதில் ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். இப்போ இந்த ஹைட்டு இங்கே என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். நாலே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, அதே நாலே முக்கால் ஒன் பாயிண்ட்டு இந்த சைடு இருக்கணும், இந்த ஹைட்டில் இருக்கணும். அப்போ தான் டாட் பிடிக்கும்போது ரெண்டும் ஈவனாக கரெக்டாக வரும். இதை கரெக்டாக பண்ணிவிட்டு இந்த ரவுண்டை இதில் கொடுத்துடணும். இப்போ நீங்கள் டாட் பிடிக்கும்போது வந்து இந்த இடத்துல ரெண்டையும் பிடிக்கும்போது இங்கே ரிங்கிள்ஸ் எல்லாம் வராமல் கரெக்டாக இருக்கும். ஸோ இதை அப்படியே கட் பண்ணிடலாம். ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு வந்து ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்கு, இங்கே ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்கு, பேக் இதில் தான் ஜாயின் பண்ணுவோம். இப்படி கரெக்டாக வச்சு பார்த்துக்கணும். அந்த மார்க்குக்கு நேராக கீழே இந்த மார்க்குக்கு நேராக வச்சு பார்த்துக்கணும். இப்படி இந்த பொசிஷனை கரெக்டாக இதில் இந்த மார்க் இப்படி எடுத்துக்கணும். இப்போ இந்த ஆம்கோல் கட் பண்ணும்போது இந்த ஷேப் இதில் எடுத்துக்கணும். இப்போ சைடு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டும் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கட் பண்ணிக்கிட்டு இந்த ஃப்ரண்டுடைய ஷேப்புகள் வந்து இதை கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம பார்க்கணும். இங்கே பட்டிக்கு வந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து வைக்கக்கூடாது.
ஏன்னா இது சென்ட்ரு கேப் ப்ளவுஸ், அதனால் பட்டிக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து இதில் துணி விடக்கூடாது. இதில் கரெக்டாகவே கட் பண்ணிடணும். கவர் தட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக இதில் கிடச்சிரும். இதில் இப்படி ஸ்ட்ரைட் கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா டாட் பிடிக்கும்போது அதில் சுருக்கு எதுவுமே வராது. இப்போ இங்கே வச்சிங்க அப்படின்னா இதில் கரெக்டாக இருக்கும். இப்போ அதே ஷோல்டரில் இங்கே வச்சிங்கனாலும் இது கரெக்டாக இருக்கும். அந்த சென்டர் கேப் வந்து ஆட்டோமேட்டிக்காக இதில் கேப் வந்துடும். தேவையான அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் இங்கே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பத்தே முக்கால் இன்ச்சு வச்சோம். அந்த பத்தே முக்கால் இங்கே கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த பட்டி பிடிக்கிறதும் டாட் பிடிக்கிறதும் வந்து ஃப்ரண்ட்டில் மைனஸ் ஆயிரும். அந்த லூஸ் வந்து ஈக்குவல் பண்ணிடும். இப்போது நாம் ஜாயின் பண்ணும்போது இந்த ஃப்ரண்ட் ரெண்டும் இப்படி கரெக்டாக வைக்கும்போது ஷோல்டர் நம்ம பே ஃப்ரண்ட்டை வந்து இங்கிட்ட தள்ளி தான் வச்சுருந்தோம். பட் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இந்த டாட்டை பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கவர் தட்டு அதில் வந்துடும். இந்த டாட்டை இப்படி பிடிக்கும்போது இப்போ டாட் பிடிச்சிங்கன்னா இந்த ரவுண்டுமே கரெக்டாக வந்துடும். இப்போ டாட் பிடிச்சாச்சு. இப்போ வச்சிங்கன்னா கரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக அது கீழே வந்துடுங்க. இதை இதில் ஜாயின் பண்ணிடுவோம். இந்த ஃப்ரண்ட்டு வந்து இதில் டாட் பிடிக்கும்போது இந்த கவர் தட்டு இதில் வந்துட்டு கீழே இறங்கி வந்துடும். நம்ம இதில் ஜாயின் பண்ணும்போது இந்த சென்டர் கேப் ஆட்டோமேட்டிக்காக சென்டர் கேப் வரும்போது இங்கே கரெக்டாக இருக்கும். இந்த பாடியில் கரெக்டாக இது இதாக இருக்கா, இதில் கரெக்டாக இருக்கும். டாட் இங்கே பிடிச்சிருவோம். இந்த பாடி இங்கே வரும். இப்போ இங்கே டாட் பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சென்டர் கேப் வந்துடும். இந்த இடங்கள்லாம் ரிங்கிள்ஸ் வராது. ஸோ பேக் ஃப்ரண்ட் இப்படி கட் பண்ணணும். இப்போ பேக் நெக்கை பேக் நெக் இப்படி கட் பண்ணிடணும். இப்போ பேக்கு ஃப்ரண்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கிராஸ் பட்டியில் வந்து இந்த ஷேப்பை வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு கிராஸ் பட்டிக்கு இதில் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே இதை ஸ்ட்ரைட்டாக வச்சிட்டோம் அப்படின்னா இந்த ஃப்ரண்ட்டு இங்கே இருக்கும். கால் இன்ச்சு மேலே தள்ளி இந்த மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதுதான் பட்டியினுடைய அளவு. ஃப்ரண்ட்டு வந்து மூணே கால் இன்ச்சு ஃப்ரண்ட்டில் தேவை. இங்கே வந்து மூன்றரை இன்ச்சு இங்கே வந்து தேவை. இதான் கிராஸ் பட்டியினுடைய அளவு. இப்போ கிராஸ் பட்டி கட் பண்ணும்போது இதை கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த பேக் வந்து பேக் பொசிஷன் இருக்கிற மாதிரி கரெக்டாக வெட்டிட்டு இங்கே கீழேயும் வந்து இந்த பட்டியினுடைய இந்த இடத்த மார்க் பண்ணிக்கணும். இப்போ பேக் வந்து எடுத்துடலாம். இப்போ சேம் இந்த மார்க் வந்து இங்கே பண்ணிக்கோங்க. இப்போ இடுப்பு வந்து முப்பத்தி மூணு, எட்டே கால் மைனஸ் அரை இன்ச்சு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். இப்போ நமக்கு ஃப்ரண்ட்டில் வந்து மூணே கால் மூணே கால் ப்ளஸ்ஸு முக்கால் இன்ச்சு மேலே வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கே மூன்றரை ப்ளஸ்ஸு முக்கால் இன்ச்சு மேலே வச்சுக்கோங்க. இந்த மூன்றரை இன்ச்சுக்கும் இந்த மூணே காலுக்கும் இப்படி கிராஸ் பண்ணுங்கள். இந்த ரெடி இந்த ரெடி அளவில் வச்சு இது பண்ணிக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டை இதில் தான் ஜாயின் பண்ணுவோம். இந்த ஜாயின் பண்ணுற பொசிஷன் இங்கே கரெக்டாக வச்சுக்கணும். இது மார்க்கு. இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சுக்கு இப்படி கம்மியாக வந்து தள்ளி இப்படி கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. இந்த ஃப்ரண்ட்டை இங்கேருந்து இதில் தான் ஃப்ரண்ட்டு. இந்த ஃப்ரண்ட்னுடைய அளவை இதுக்கு நேராக வச்சுக்கோங்க. இப்போது இங்கே இந்த மார்க்குக்கும் இதுக்கும் அப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. இங்கே மார்க் இங்கே இருக்குது. இங்கேருந்து இதை கிராஸ் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து இதை கிராஸ் பண்ணிக்கணும்.
அந்த இடத்துல அப்படி கவு இல்லாமல் அப்படி ரவுண்டாக எடுத்துக்கணும். வி மாதிரி வந்துடாமல் அப்படி ரவுண்டாக வெட்டிடணும். இதில் இந்த பெண்டை வந்து இப்படி எடுத்து விட்டுறணும். அப்போ பட்டியில் வந்து சுருக்கு வராது. இப்போ பட்டி இங்கே இருக்கும். ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இதில் வந்துடும். ஃப்ரண்ட்டு இதில் ஜாயின் பண்ணுவீங்க, இது ரெண்டும் சேமாக வந்துடும் கரெக்டாக. ஸோ இதுதான் அந்த பொசிஷன். சென்டர் கேப் ப்ளவுஸில் இப்படி கட் பண்ணிக்கணும். சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம சொன்ன மாதிரி தான். இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தான் நம்ம வகுப்புகளில் எல்லாம் வந்து எத்தனை விதமான நுட்பங்கள் இருக்குங்கிறது எல்லாத்தையும் அந்த இரண்டு மாத வகுப்பில் வந்து டோட்டலாக எல்லாத்தையும் அந்த ரெண்டு மாதம் கண்டினியூவாக அட்டன் பண்ணும்போது எல்லா விதமான நுட்பங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you.